திமுகவின் பினாமியாக தவெக தலைவர் விஜய் செயல்படுவதாக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அரூரில் பேட்டி. தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த சிட்லிங் பகுதியில் உள்ள முப்பெரும் தேவி கோவில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியது, பாரத பிரதமர் மோடி இந்தியை திணிக்கவில்லை, தமிழை திணிக்கிறார். தமிழகத்திற்கு மும்மொழி கொள்கை தேவை என பேசிய அவர் தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கையே வேண்டும் என்று பிரச்சாரம் செய்து வருகின்றன என்றார். தற்போது புதிய பராசக்தி திரைப்படத்தில் தவறான வரலாற்றை பதிவு செய்துள்ளதாகவும், மொழி போராட்டம் என்பது இந்தி எதிர்ப்பு போராட்டம், அது மாணவர்களால் நடத்தப்பட்டது, அதை பெரியார் எதிர்த்தார் என்றும், அதேபோல் அண்ணாதுரை அவர்களும் எதிர்த்தார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு அவர்கள் நடத்திய போராட்டம் போல் காட்சிப்படுத்தி தமிழகத்தில் ஒரு அரசியல் பிரச்சார படமாக புதிய பராசக்தி படத்தை காண்பித்துள்ளனர். சினிமா உலகம் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி என்பது பெரிய அளவில் வலுப்பெற்று வருவதாகவும், தமிழகத்தில் திமுகவிற்கு எதிரான அலை வீசப்பட்டு வருவதாகவும், பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை என்பது மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஜோசப் விஜய் திமுகவின் ஊதுகோலாகவும் பினாமியாகவும் செயல்பட்டு வருகிறார். கடந்த காலங்களில் ஒவ்வொரு தேர்தலிலும் திமுகவினர் ஒவ்வொரு நடிகரை வைத்து அரசியல் செய்து வருவதாகவும், முந்தைய காலத்தில் நடிகர் கமலஹாசனை வைத்து அரசியல் செய்ததாகவும், தற்போது நடிகர் ஜோசப் விஜயை வைத்து திமுக அரசியல் செய்து வருவதாகவும் விமர்சித்து உள்ளார். திமுக தலைவர் கருணாநிதி தை 1 தமிழ் புத்தாண்டாக அறிவித்தார். ஆனால் ஜெயலலிதா சித்திரை 1 என்பதுதான் தமிழ் புத்தாண்டு அறிவித்தார். தற்பொழுது ஜோசப் விஜய் பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் என அறிவிக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வலுப்பெற்று வருகிறது. பாமக, டிடிவி தினகரன் இணைந்துள்ளனர். தமிழக மக்கள் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று எண்ணுகின்றனர். எடப்பாடி தலைமையில் வரும் 2026 தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என அர்ஜுன் சம்பத் தெரிவித்தார்.
இப்பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியை திணிக்கவில்லை, தாய்மொழி கல்வியை வலியுறுத்துகிறார், தமிழை திணிக்கிறார். நரேந்திர மோடி என்ன பண்றாரு? தமிழை திணிக்கிறார். தமிழகத்திற்கு மும்மொழி கல்வி தேவை. கேரளால மும்மொழி கல்வி இருக்கு, ஆந்திரால மும்மொழி கல்வி இருக்குது, கர்நாடகால மும்மொழி கல்வி இருக்குது. அங்கெல்லாம் இன்னொரு மொழியை படிச்சதுனால தாய்மொழி அழியல. ஆந்திரால தெலுங்கு, ஆங்கிலம் கூட ஹிந்தி படிச்சாங்க, தெலுங்கு அழிஞ்சு போச்சா? கேரளால மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம் படிச்சாங்க, மலையாளம் அழிஞ்சு போச்சா? ஆனா Tamilnadu ல மட்டும் இன்னொரு மொழியை படிச்சா தாய்மொழி அழிஞ்சு போயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் செய்து வருகின்றன. அது இப்ப சமீபத்துல புதிய பராசக்தின்னு ஒரு படம், அந்த படத்துல தவறான வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார்கள்.
இந்த மொழி போராட்டம் என்பது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது அந்த காலத்துல மாணவர்களால் நடத்தப்பட்டது. மாணவர்களால் அந்த போராட்டம் நடைபெற்ற பொழுது ஈவேராவே அதை எதிர்த்தார். இல்ல காலி பயலுக சுட்டு தள்ளுங்கன்னாரு ஈவேரா. புரியுதுங்களா? அந்த மாணவர்களை அண்ணாதுரை என்ன சொன்னாருன்னா, இதுக்கு எங்களுக்கு சம்மதம் இல்ல, மாணவர்கள்லாம் படிக்க போங்கன்னாரு. ஆனா இன்னைக்கு ஏதோ திமுக அந்த போராட்டத்தை நடத்துற மாதிரி காட்டி தமிழகத்திலே ஒரு அரசியல் பிரச்சார படமாக அந்த படத்தை வைத்திருக்கிறார்கள். அவங்க கிட்ட சினிமா இருக்குது, சினிமா உலகம் அவங்க கண்ட்ரோல் இருக்குது. அதனால அவங்க வந்து அந்த படத்தை வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. அந்த அளவுல அந்த படத்தை நாம வந்து இது பண்ணலாம். ஆனா நாளைய தினம் ஜனவரி 24, இவங்க ஜனவரி 25 நடத்துறாங்க. ஒரு நாள் முன்னாடியே இந்து மக்கள் கட்சி சார்பிலே தமிழகம் முழுக்க இருந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கும் இருமொழி கல்விக் கொள்கை கூடாது, நாடு முழுக்க மும்மொழி கல்விக் கொள்கை, தமிழகத்திலே நவோதயா பள்ளிக்கூடங்கள் வேண்டும், ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள் தாய்மொழி கல்வி பயிலுவதற்கு நவோதயா கல்விக்கூடங்கள் வேண்டும், தமிழகத்திலே நமக்கு வந்து கேந்திரிய வித்யாலயா அந்த பள்ளிக்கூடங்கள் அதிகமாக திறக்க வேண்டும், 5ஆம் வகுப்பு வரை தமிழகத்திலே தமிழ் மட்டுமே கட்டாய பாடமாக இருக்க வேண்டும். விஷயம், தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய அளவிலே வலுப்பெற்று வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அதிமுக பிஜேபி தலைமையிலான அந்த கூட்டணியிலே தன்னை இணைத்துக் கொண்டது. அதனை தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் தன்னை தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இணைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழகத்துல திமுகவுக்கு எதிரான அலை வீச துவங்கிவிட்டது. இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி. இந்த ஆட்சியில மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. தமிழகத்திலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தவெக தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் திமுகவினுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறார். திமுகவோட பினாமி தான். எப்படி கடந்த கால தேர்தலிலே திமுக ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு நடிகர் வச்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கும். கடந்த காலத்துல கமலஹாசனை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. இப்போ ஜோசப் விஜய் வச்சு இந்த கட்சி வச்சிருக்காங்க. ஏன்னா பொங்கல் கூட கொண்டாட நேரம் இல்லை அவருக்கு. தவெக தலைவர் ஜோசப் விஜய் கிறிஸ்துமஸ் கொண்டாடினார், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாத்தையும் கூப்பிட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடினார். ரம்ஜான் கொண்டாடினார், ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு ரம்ஜான் இஃப்தார் விருது நடத்தினார். ஏன் பொங்கல் கொண்டாடல? அது மட்டுமல்ல, தவெக தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் பொங்கல் கொண்டாடாம இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கருணாநிதியே மறந்துட்டாரு. கருணாநிதி அவர் ஆட்சியில ஒரு சட்டம் கொண்டு வந்தார், இனிமேல் சித்திரை புத்தாண்டு இல்ல, தை ஒண்ணுதான் புத்தாண்டுன்னாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து சொன்னாங்க, இது முட்டாள்தனமானது, புத்தாண்டை எல்லாம் மாத்தக்கூடிய அதிகாரம் கருணாநிதி கிடையாதுன்னு சொல்லி மீண்டும் சித்திரை தான் புத்தாண்டுனாங்க. இன்னும் திமுக காரன் தான் அவனே தை 1 புத்தாண்டுன்னு சொல்லல. ஆனா ஜோசப் விஜய் அவர் என்னங்கிறாருன்னா, பொங்கல் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்கிறார். இது எப்பேற்பட்ட திருட்டுத்தனம் பாருங்க. ஆகவே ஜோசப் விஜய் வந்து திமுக என்ன சொல்லுதோ, திமுக கொள்கை என்னவோ அதைத்தான் அவர் வந்து கடைபிடிக்கிறார். நிச்சயமாக அவர் திரைப்படங்கள்ல ஜனநாயகம் தான் கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. கிடையாது. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அவர் எப்படி மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அதிக திரைப்படம் அதுல எல்லாம் நடிச்சு நிறைய சம்பாதிச்சாரோ அது மாதிரி, ஏன்னா இந்த ஜனநாயகன் பட உரிமையே யாருக்கு வித்திருக்காரு? சன் டிவிக்கு தான் வித்திருக்கிறாரு. அதனால திமுக அவருக்கு அன்கோ நல்லா இருக்குது. ஏன் திமுக இன்னை வரைக்கும் ஜோசப் விஜய் கைது பண்ணல? 41 பேர் செத்து போயிருக்கிறாங்க இல்லையா? 41 பேர் செத்து போன போது நீங்க ஜோசப் விஜயை குற்றம் சாட்டுறீங்க. ஏன் திமுக போலீஸ் திமுக ஜோசப் விஜய களமிறக்கி விட்டுருக்கு? ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அதுக்கு போற ஓட்டை தடுக்கணும், ஓட்டை பிரிக்கணும், புரியுதுங்களா? அதுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த விஜய் மூலமா அவங்க வந்து அப்படி ஒரு முயற்சியை திமுக எப்பவுமே செய்யும். மக்கள் நீதி மய்யம் மூலமா செஞ்சாங்க, இப்போ தமிழக வெற்றி கழகம் மூலமா செய்யறாங்க. அதனால இந்த ஜனநாயகன் படம் வந்து அதை வந்து இதுக்கும் மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தம்?